வீடு வெள்ளையா இருந்தாலும் அடுப்பு கருப்பாதானே இருக்கும், கருப்பாதானே இருக்கும்.
இல்லாம போயிட்டானே, என்னடா அது? எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு. என்ன என்ன சொன்னா அதான் சொல்லுங்கடா.
அடுப்பு கருப்போ வெள்ளையோ நம்மளோட பசிய தீத்தா போதும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
உங்க BERO AKKA ஒரே ஒரு தத்துவம் தான் சொன்னா, அதுவும் உருப்படியாக சொல்லியிருக்கா. அடுப்பங்கிற கறிக்கட்டையாக தான் இருக்கும், ஆனால் அதில் தானே ருசியான பிரியாணி, பரோட்டா, சிக்கன் ரைஸ்லாம் வருது. அதனால கருப்பை கேவலமாக நினைக்காதீங்க.
இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சுத்தி சுத்தி வராள் என்ன இது? என்ன இது?
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தா
இந்த ரீல்ஸை விட்டு தள்ளுங்க. அந்த பொண்ணை பாருங்க, தாவணி போட்டிருக்கு. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது தான் பார்த்தது தாவணி போட்டதெல்லாம். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா?
Please darling, one more please ரா.
அந்தமா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது இல்ல உனக்கு. போ போ.
இவ்வளோ அழகாக வேற இருக்காங்க, அது இல்லாமல் மஞ்சள் கலர் சேரீ போட்டு ரீல்ஸ் வேற பண்ணுறாங்க. இவங்க கண்டிப்பாக சிஎஸ்கே ஃபேனாக தான் இருப்பாங்க. இதை வச்சு சொல்கிறேன்னா சிஎஸ்கே பொண்ணுங்க தான் ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ஆறாது டேய், ஆறாது. சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேன். இருக்கிறவங்கள சும்பையலா.
அழகா பொண்ணு மாதிரியே இருக்குடா.
பொம்மைமா
பாக்கிறதுக்கு ஒரு பொண்ணு உள்ள உட்கார்ந்திருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆமா, நான் ஒரு பொண்ணை கூட்டு வந்து பொம்மை நோட்ல மறைச்சு வச்சிருக்கேன். போய் வேலைய பாருமா.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
உங்களை மாதிரி தாங்க நானும் இந்த வீடியோ பார்க்கும்போது இவங்கள பொம்மை நினச்சிக்கிட்டேன். உண்மையாகவே அவங்க வந்து பொம்மையை வச்சுக்கிட்டு தான் அப்படி பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வீடியோக்கெல்லாம் போய் பார்த்தா அது பொம்மையே கிடையாது, இவங்க தான். என்னென்னா நம்ம சைனாக்காரன் மாதிரி மேக்கப் அள்ளி போட்டிருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பார்க்க வந்து பொம்மை மாதிரியே இருக்குது.
இத பாரியா, ஒரு குழந்தை உன்னை பார்த்து பொம்மைன்னு சொல்லுது. யோ, நீ குழந்தைங்களுக்கு பிடிச்ச பீசியா?
மாட்ட கண்ண கண்டு செல்லையாட்டம் நிக்கட்டுமா, செவப்பாகி என் உடம்பு சிலிட்டிடுமா.
சாரிங்க, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா உடனே சொல்லிடுவேன். தெருமுனையில பிள்ளையார் கோயில்ல நீங்க சாமி கும்பிடும்போது முணு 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 சாமி கும்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சுங்க.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே. அது எந்த
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது, இவங்க வந்து ஏதாட்டும் ஒரு சீரியல் நடிச்சிருக்காங்களா, இல்லாட்டா ஏதாட்டும் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்களா? ஏன்னா இவங்களை பார்க்கும்போது ஹீரோயின் மாதிரியே இருக்குது.
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
டீ கடையில் பெட்டி வச்ச பரோட்டா மாவு மாதிரி இருக்கு.
என்ன பண்ண போறீங்க? புதுமையா ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம், என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாதாரண ஆளே இல்ல, தாதாக்கெல்லாம் தாதா, டானுக்கெல்லாம் டான்.
ஜிம்முக்கெல்லாம் போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஆனால் என்ன, உடம்புல செதை தான் இல்லை. செதை இருந்தால் தான் அந்த கட்ஸு எல்லாமே தெரியும். செதை இல்லாமல் எலும்பு கூட உங்களோட உடம்ப வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன தான் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண மாதிரி அடையாளமே தெரியாது. அதனால கொஞ்சமாட்டம் சாப்பிட்டுட்டு போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கும் சொல்கிறது அதான், ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணா சாப்பிட்டு போய் நல்லா சாப்பிட்டு போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். செதை இருந்தால் தான் கட்ஸே தெரியும்.
யோசிங்க, நம்மளால முடியாது எதுவும் இல்ல. யோசிங்க, ஆளுக்கா யோசிங்க, என்ன பண்ண முடியும் யோசிங்க.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா. அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
நேத்து மூணாவது தெருவுல தான் சாவு, மணியில போய் கத்திட்டு போ.
பாவம், ஒரு காலத்தில் எப்படி இருந்த பொண்ணு சப்ஸ்கிரிப்ஷன் வச்சே மாதம் அஞ்சு லட்சம் வேறு சம்பாதிச்சா. ஆனால் இப்போ எல்லோரும் ஓடி போயிட்டானுங்க. சொன்னால் கேட்டாலா, உன்னை நம்பு பலூனை நம்பாதே. உன்னை நம்பு நீ வந்து பொழைச்சிப்ப, பலூனை நம்புன பார்த்தியா, அதான் உனக்கு இப்படி ஆகி போச்சு.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
சிக்கிட்டா சிக்காத கால சமையலுக்கு உதவ ஆளு கிடைச்சிட்டா.
இந்த தாலியை மட்டும் ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிடலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி வச்சு போடுவேன், காலமிக்கு விடுவேன், சோறாக்கி போடுவேன், எல்லாம் சொல்லி விடுங்க. எல்லா புரிஞ்ச வேலையும் பாக்குறேன்.
சம்சாரம் சொன்னதே வேதமுன்னோதுவா பொண்டாட்டி தாசனாவே மாறுவா.
நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சினா ரொம்ப சந்தோஷமா.
இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு ஒய்ஃபாக மட்டும் வருதுன்னா இவனுங்க வந்து சமைக்க சொன்னால் சமைப்பானுங்க, ஊட்டி விட சொன்னால் ஊட்டி விடுவானுங்க, பாத்திரம் விளக்க சொன்னால் பாத்திரம் விளக்குவானுங்க, ஏன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னால் கூட வாங்குவானுங்க.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
காமிக்க முடியாதுன்னு இல்லை, இவங்க டான்ஸில் அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றுமே இல்லை. அதனால எப்படினாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி தான் போக போறிய. அதனால எதுக்கு தேவையில்லாமல் இதை லென்த்தாக போட்டுக்கிட்டு.
கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல் எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டுனா போதும்.
யோ பெருசு, நீ வயசான கிழமை இல்லாமல் பின்ன என்ன குமரனா? நீ ரீல்ஸ் பண்ணுறதான் பண்ணுற, ஏதாட்டும் வேறு சாங் எடுத்து ரீல்ஸ் பண்ண வேண்டியதானே. இப்படி தேவையில்லாமல் ஒரு சாங் எடுத்து ரீல்ஸ் பண்ணி என்னோட வாய் தானே நீ குளர்ற.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
என்னடா ஏன் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல? அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ற?
மஞ்ச தாலி போட்ட நீ மட்டும் தானே ஆளு.
உங்களுக்கெல்லாம் நல்லதாவே வராது, நீங்க நாசமா போயிருவீங்க, நாசமா போயிருவீங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் கண்டிப்பாக வெள்ளைக்காரனாக இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம தமிழ் பையன்தான். அந்த அந்த ஏதோ ஒரு நோய் சொல்லுவாங்க தெரியுமா, ஏதோ ஒரு நோய் வந்தால் இப்படி தோல்லாம் வெள்ளை கலராக மாறி இருக்கு. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி இவன் வெள்ளைக்காரனாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவனோட அந்த ரீல்ஸை பார்க்கும்போதே தெரிய வேண்டாம், இவன் கண்டிப்பாக வெள்ளைக்காரனாக இருக்க வாய்ப்பே இல்லை.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுருந்தேன் எல்லாத்தையும்.
போனது போட்டோம், போனது திரும்பி வருமா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.